மூன்றாவது நிகழ்வாக எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெறுகின்ற இந்த இனிய நிகழ்விற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டு பத்து நாட்கள் என்றாலும் நேற்றைக்கு முன்தினம் இந்த நிகழ்ச்சியை எப்படி வடிவமைப்பது என்று கலந்து ஆலோசித்து, ஒரு ஆண் மாவட்ட செயலாளராக இருந்தால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரு நிகழ்ச்சியை எப்படி வடிவமைக்க முடியுமோ அந்த நிகழ்ச்சிக்கு என்னென்னவெல்லாம் தேவை என்று பட்டியலிட்டு எழுதி வைத்து கொண்டு கூட வந்து பணிகளை ஒப்புவிக்காமல் எண்ணங்களிலேயும் உள்ளத்திலேயும் நிலைநிறுத்தி இந்த நிகழ்ச்சியை நேர்த்தியாக வடிவமைத்திருக்கின்ற என் ஆருயிர் சகோதரி மகளிர் தொண்டரணியுடைய அமைப்பாளர் ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, ரயில் பாதைக்கு தண்டவாளங்கள் இரண்டும் நேர்கோட்டில் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே நேர்கோடுகள் இரண்டாக இருந்து கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ரயிலடிக்கு காலையிலே நாலு மணிக்கு வர வேண்டும் என்றாலும் சரி, அல்லது இரவு பொதுக்கூட்டம் முடிந்து பத்து மணிக்கு வீடு திரும்ப வேண்டும் என்றாலும் சரி, அல்லது எதிர்க்கட்சி வரிசையிலே இருந்தபோது சிறைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் சரி, போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் என்றாலும் சரி, ஏன் சிரித்த முகத்தோடு சிங்கப்பெண்களாக இந்த கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே தங்களை நிலைநிறுத்திக் கொண்டு செயலாற்றிய வாஞ்சை மிகு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் என் ஆருயிர் சகோதரி அன்பிற்கினிய சுதா தீனதயாளன் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய அன்பிற்கினிய எலன் அவர்கள் இன்னொரு இருபது ஆண்டு காலம் இந்த கிழக்கு மாவட்டத்திற்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கு ஒரு பெரிய வலுவான ஒரு அரசியல்வாதியாக திகழ்வார் என்று வர்ணித்திருக்கின்ற இருபது ஆண்டு இல்லை, இன்னொரு ஐம்பது வருஷம் கூட ஆளட்டும், நாங்கள் தாராளமாக வழி விடுறோம். எலன் உங்களை தான் இன்னொரு ஐம்பது வருஷம் கூட ஆளட்டும், வழி விடுறோம். அன்பிற்கினிய சிறப்பானதொரு சிறப்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, பிரியா ராஜனுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற துறைமுகத்தை சார்ந்த அன்பிற்கினிய குளோரி அவர்களே, லிகோரி அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற அடக்கத்தின் உருவமாக ஒரு மண்டல குழு தலைவர் எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று அடுத்து வருகின்றவர்களுக்கு இலக்கணம் கற்பிக்கின்ற வகையில் தினந்தோறும் மக்களோடு இரண்டர கலந்திருக்கின்ற என் ஆருயிர் சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு மாவட்டத்துடைய ஜோனாஃபார் அன்பிற்கினிய புனிதவதி எத்திராசன் அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் இனிய தங்கை ரமணி அவர்களே, கலைச்செல்வி அவர்களே, உமா அவர்களே, மருத்துவர் பூர்ணிமா அவர்களே, சகோதரி லதா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரி நிர்மலா அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை அண்ணன் நாதன் அவர்களே, கழகத்தினுடைய இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருடைய தேர்தல் பட்டியல் தேர்வு பட்டியல் நிறைவு செய்கின்ற இறுதி நாளில் மாண்புமிகு தமிழக தமிழக முதல்வருடைய உள்ளத்திலே நீக்கமற நிறைந்திருக்கின்ற அருமை ஐயா காதர் அவர்களால் தேர்வு செய்யப்பட்ட மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய முசபர் அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு வலுதேடி தந்து கொண்டிருக்கின்ற இந்த வட்டத்துடைய செயலாளர் அருமையண்ணன் மொய்தீன் அவர்களே, காலையிலிருந்து என்னோடு பயணித்து சிரிக்க சிரிக்க என்னை இன்றைய இன்றைய நாள் முழுவதும் களைப்பு தெரியாமல் கிட்டத்தட்ட பதினோரு நிகழ்வுகளிலே உடனிருந்து பணியாற்றி, அதில் ஒரு சிறப்பு என்றால் பணியாற்றி உடனிருந்து விடைபெற்று சென்ற பிறகும் எனக்கு முன்னால் நிகழ்ச்சிக்கு வந்து என்னை வரவேற்று நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினரையும் இல்லத்திற்கு சென்று அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சியை செம்மையாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற எப்படி முதலில் இருவர் என்று சுதாவையும் நம்முடைய அன்பிற்கினிய ராஜி அவர்களையும் ஒருங்கிணைத்தவிடும், அதேபோல் ஒரே பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய தமிழன் பிரசன்னா அவர்களே, அன்பிற்கினிய கே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே. இப்போ ரவிச்சந்திரனுக்கும் கொஞ்சம் கை தட்டலாம்பா. எந்த நிகழ்வாக இருந்தாலும் எழும்பூர் தொகுதி என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் ஒப்படைக்கப்படுகின்ற எண்ணங்களை வண்ணங்களாக்கின்ற தகுதியில் படைத்த அன்பிற்கினிய ஆற்றல் வாய்ந்த பகுதி கழக செயலாளர் என் ஆருயிர் தம்பிகள் சுதா அவர்களே, அன்பிற்கினிய வேலு அவர்களே, என்னாலும் நிகழ்ச்சிகள் பல உண்டென்றாலும் மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்ச்சிகளாக மாறுவதற்கு முட்டல் முனகல் சீண்டல் சினகல் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி நடந்தால்தான் அந்த நிகழ்ச்சி பெருமிதத்தோடு போற்றப்படும். அந்த வகையிலே எங்கள் இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்றத்தின் கம்பீரம் அருமையம்மா கனிமொழி கருணாநிதி அவர்களே, அந்த பின்வரிசையில் கை தட்ட மாட்டேன்றாங்களே, நன்றி.
எப்பொழுதும் நாங்கள் நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்றாலும் இந்த அரங்கத்தை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கு கொடுத்து உதவி நிகழ்வுகள் வருபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த அரங்கத்தினுடைய உரிமையாளர் அன்பிற்கினிய பயாஸ் அவர்களை இந்த நேரத்தில் அன்போடு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முப்பெரும் விழா ஏன் நடைபெறுகிறது என்ற கேள்விக்கணைகள் பலவாறு இருக்கலாம். இன்றைக்கு அரசியல் மாற்றத்திற்கு பலர் தங்களை தாங்களே தயார்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக தமிழகத்தில் தொடர்ந்து என் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்றால் அமைக்க வேண்டும் என்று சூளுரைத்து கிளம்பி இருக்கின்ற இந்த பெண்கள் இருக்கின்ற வரை எந்த மாற்றமும் தமிழகத்தில் நிகழாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் தான் மீண்டும் ஆட்சி பொறுப்பை அலங்கரிப்பார் என்பதில் எந்த வகையிலும் மாறுபட்ட கருத்து இருக்காது. கூடுகின்ற கூட்டங்கள் கூட்டப்படுகின்ற கூட்டங்களாக இருக்கலாம். ஆனால் கொள்கை சார்ந்த கூட்டங்கள் தான் களத்திலே இழப்பது உயிர் என்றால் துணிந்து நெஞ்சை நிமிர்த்து களத்திலே நிற்கின்ற கூட்டம்தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் என்பதை பறைசாற்றுகின்ற வகையில் அந்த கூட்டத்திற்கு உரு சேர்க்கின்ற பெண்கள் கூட்டம் எங்களோடு இருக்கின்றது. ஒரு ஆண் எதை வேண்டுமானாலும் உருவாக்கி விடலாம். ஆனால் ஒரு பெண் தான் ஒரு ஜீவனை அவர்களுள் இன்னொரு ஜீவனை உருவாக்குகின்ற சக்தி படைத்தவர்கள். அந்த பெண்ணினம் இன்றைக்கு எங்கள் ஆருயிர் தலைவருடைய தோள் தட்டி தோளோடு தோளாக நிற்கின்ற வகையில் தமிழகத்தில் எந்த சக்தியாலும் மாண்புமிகு தமிழக முதல்வரை வீழ்த்த முடியாது என்பதை இந்த பெண்கள் கூட்டம் நிரூபிக்கும். சொல்லுவார்கள், ஒரு ஆட்சி அமைக்கின்ற போது பல்வேறு திட்டங்கள் ஒரு ஆட்சி அமைக்கின்ற முதல்வரால் கொண்டு வர முடியும் என்று. அந்த திட்டங்கள் வாக்கு வங்கியை நோக்கி செல்லும். ஆனால் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் இதயத்தால் திட்டங்களை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் அவர் கலைவாணரங்கத்திலே ஒரு திட்டத்தை அறிவித்தார். அன்பு கரங்கள் என்று ஒரு திட்டம். வாக்கு வங்கியை எதிர்நோக்கி அல்ல, சமுதாயத்தில் எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் இருக்கின்ற குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் என்று அறிவித்த அந்த திட்டம் உள்ளத்தால் இதயத்தால் ஈர இதயம் இருப்பவர்களால் கொண்டு வரப்படுகின்ற திட்டம் என்பதற்கு அந்த திட்டம் ஒரு சாட்சி. அந்த காலத்தில் சொல்லுவார்கள், இறைவனை பற்றி பேசும்பொழுது பார்வைக்கு தெரியாமல் பார்வையிலே மறைந்திருக்கின்ற தேரைக்கும் உணவளிப்பவர் இறைவன் என்று. அந்த இறைவனாக இன்றைக்கு இருக்கின்ற தமிழக முதல்வர் பார்வைக்கு தெரியாமல் இருக்கின்ற பாமரர்களாக இருக்கின்ற அபயக்குரல் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கே ஆதரவு கரம் நீட்டுகின்ற முதல்வராக, தமிழகத்தின் இறைவனாக இருக்கின்ற முதல்வரின் கரத்தை பலப்படுத்துவோம் என்று முப்பெருநாளிலே சூளுரைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு.